Yazhpanam Semmani பகுதியில் மனித புதைக்குழி அகழ்வு ஆராய்ச்சி தொடர்பாக உண்மைகள் அனைத்தையும் வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியும், இலங்கை அரசாங்கம் இதுல விசேட கரிசனை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியும் இலங்கையின் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறாரு. யாழ்ப்பாணம் இந்து மயானத்திலிருந்து இதுவரைக்கும் மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சியில பத்தொன்பது மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி வினவப்பட்ட வினாக்கான விடையாதான் இந்த கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த பகுதியில அகழ்வாராய்ச்சியின் போது எடுக்கப்பட்ட இந்த மனித எச்சங்கள் பகுப்பாய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த பகுப்பாய்வு அறிக்கையை வைத்து அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாரு. இந்த குறித்த இடத்துல தொடர்ச்சியான அகழ்வாராய்ச்சி நடக்கிறதுக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடம் தொடர்பில் நீதிமன்றத்தில் பல வழக்குகள் தொடரப்பட்டு வருது. இந்த இடம் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில நீதிமன்றத்தின் தீர்ப்பே இறுதி தீர்ப்பாக காணப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாரு. இந்த அகழ்வாராய்ச்சியின் போது எடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பான முழுமையான உண்மைகளை வெளிக்கொண்டு வரும் வரைக்கும் இந்த அகழ்வாராய்ச்சி தொடரும் அப்படின்னு சொல்லியும், இது தொடர்பில் இலங்கை அரசாங்கமானது விசேட கரிசனை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியும் இலங்கையின் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு.